ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 29. ஏதத் வபுஸ்தே பகவான் தியாயத பரமாத்மன சர்வதோ கோப்த்ரு சந்த்ராசான் மிருத்யோரபி ஜிகாம்சத. Word by word meaning. ஏதத் இந்த, வபு உடலை, தே உங்களுடைய, பகவன் பரமபுருஷரே, தியாயத்த தியானிப்பவர்கள், பரமாத்மன பரம ஆத்மாவின், சர்வத எல்லா இடங்களிலிருந்தும், கோப்த்ரு காப்பவர், சந்த்ராசாத் எல்லா வகையான பயத்திலிருந்தும், மிருத்யோபி மரண பயத்திலிருந்தும் கூட, ஜிகாம்சத ஒருவன் ஒரு எதிரியால் பகைமை பாராட்டப்படுவானாயின். டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே பகவானே, நீங்கள் பரமாத்மா. உங்களுடைய திவ்ய ரூபத்தை ஒருவன் தியானிப்பானாயின் இயற்கையாகவே நீங்கள் எல்லா வகையான பயத்திலிருந்தும் நெருங்கிவிட்ட மரண பயத்திலிருந்தும் அவனை காப்பாற்றுகிறீர்கள். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒவ்வொருவரும் மரணப்படுவது நிச்சயம். பரமபுருஷரின் ஒரு அம்சமான மரணத்திற்கு யாருமே விதிவிலக்கு அல்ல. மிருத்யு சர்வ ஹரசகம். ஆனால் ஒருவன் ஒரு பக்தனாகும் பொழுது அவன் எல்லைக்கு உட்பட்ட ஒரு ஆயுளுக்கேற்க மரணமடைய வேண்டும் என்று விதிக்கப்படவில்லை. எல்லைக்கு உட்பட்ட ஆயுளையே அனைவரும் பெற்றுள்ளனர். ஆனால் ஒருவனுடைய கர்ம பலன்களை அழித்துவிடக்கூடியவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் ஒரு பக்தனின் ஆயுள் நீட்டிக்கப்படலாம். கர்மாணி நிர்தகதி கிந்துச்ச பக்தி பாஜாம். அதாவது ஒரு பக்தன் கர்ம விதிகளுக்கு உட்பட்டவன் அல்ல என்று பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மா கூறுகிறார். ஆகவே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடக்க வேண்டிய ஒரு பக்தனின் மரணத்தை கூட பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் தவிர்த்துவிட முடியும். பகவான் மரணத்தின் பேராபத்திலிருந்து கூட பக்தனை காப்பாற்றுகிறார். பதம் 30. ஸ்ரீ பகவான் உவாச்ச மைவம் விபோ அசுராணாம் தே பிரதேய பத்மசம்பவ வரக க்ரூர நிசர்கானாம் அஹீனாம் அம்ருதம் யதா. Word by word meaning. Sri பகவான் உவாச்ச, பரமபுருஷ பகவான் பதிலளித்தார் பிரம்மாவிற்கு. மா கூடாது, ஏவம் இவ்வாறு, விபோ சிறப்புடையவரே, அசுரானாம் அசுரர்களுக்கு, தே உம்மால், பிரதேய வரமளிக்கப்படுவது, பத்மசம்பவ தாமரையில் பிறந்த பிரம்மதேவரே, வர வரம், குரூர நிசர்கானாம் இயற்கையாகவே கொடியவர்களுக்கும் பொறாமை கொண்டவர்களுக்கும், அஹீனாம் பாம்புகளுக்கு, அமிர்தம் அமிர்தம் அல்லது பால், யதா போல. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவான் பதிலளித்தார், பிரம்மதேவரே, தாமரையில் பிறந்த சிறப்புடையவரே, எப்படி பாம்புக்கு பால் வார்ப்பது ஆபத்தானதோ அப்படியே இயற்கையாகவே கொடியவர்களும் பொறாமை கொண்டவர்களுமான அசுரர்களுக்கு வரம் கொடுப்பதும் மிகவும் ஆபத்தானதாகும். அதனால் மீண்டும் இத்தகைய வரங்களை வேறு எந்த அசுரனுக்கும் நீர் கொடுக்கக்கூடாது என்று நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் 29, 30 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.